சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜயுடைய அடுத்த பிளான் இதுதான். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் விஜயின் அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகம் டிவிகே தமிழ்நாடு, கேரளா ஆகிய இரண்டு மாநிலங்களிலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலும் போட்டியிட திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில், விஜயின் தமிழக வெற்றி கழகம் கேரளாவில் 2026 சட்டமன்ற தேர்தலில் களமிறங்கி இருப்பதாக தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்குங்க. இதை குறித்து கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டாலும் சில தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான சாத்தியக்கூறுகளை டிவிகே ஆய்வு செய்து வருகின்றன என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகங்கள் கவனிக்க வேண்டுமென்றால் இதனை மேம்படுத்தும் விஜய் வலுவான ரசிகர் பட்டாளம் இருக்கும் மாவட்டங்களில் கட்சி உறுப்பினர்கள் களப்பணி தொடங்கியுள்ளார். இது கட்சி கேரளா அரசியல் கால் பதிக்கின்றன முதல் படியாக பார்க்கப்படுகிறது. கடந்த சில வாரங்களாக கேரளாவில் டிவிகே ஆதரவாளர்களின் சமூக வலைதளங்கள் செயல்பட்டு அதிகரித்து வருவதாக செயல்பாடுகள் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. சமூக நலன் சார்ந்த பணிகள், தொண்டு நடவடிக்கைகள் மற்றும் உள்ளூர் சமூக பங்கேற்பு குறித்து வீடியோக்களை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு வருகின்றன. மூத்த குடிமகனுக்கு உத்தரவு அவசியம் என்று இருக்கிறது. இதனை மேம்படுத்தும் விஷயமாக நிறைய சூழல்கள், அதாவது ஒன்றல்ல இரண்டல்ல, நிறைய விதமான சூழல்கள் நடந்திருந்த நிலையில் இதன் உட்கட்சி மோதல் வராது. தமிழ்நாடு முழுவதும் இனி புஸ்ஸி ஆனந்த் நம்பி இருக்க முடியாது. செங்கோட்டையனை இனி கட்சிக்குள் முன்னிறுத்தினால் என்று விஜய் திட்டமிட்டுள்ளார் என்று கூறப்பட்டிருக்கிற நிலையில், அதாவது புதுச்சேரி புஸ்ஸி சென்றால் தமிழ்நாட்டில் தவெக உள்ள மோதல் கருத்து வேறுபாடுகள் குறையும் என்று விஜய் நினைக்கிறார் போல. அப்படிதான் நினைக்கிறேங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான செயல்கள் மாறுது அப்படின்னு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த காலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.